நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த வீடியோ ஒரு பெருமைமிகு நமது நிறுவனமான அரோமேட்டிக் ரூட் குயின் ஃபார்மர் ப்ராடக்டோட பயணத்தை. நமது நிறுவனம் விவசாயிகள் நலனையும் வளர்ச்சியையும் பொருளாதார மேம்பாட்டையும் மையமா வச்சு உருவாக்கப்பட்டிருக்கு. கடந்த 6 வருடங்களா வெட்டிவேர் ஆய்வாளர்கள், விஞ்ஞானிகள் மற்றும் பெரிய ஆயில் உற்பத்தி நிறுவனங்களின் கெமிக்கல் கன்சல்டன்ட்டோட பெரிய பங்களிப்பு மற்றும் கூட்டு முயற்சியால ஆர்கன் கல்ச்சர், செல் கல்ச்சர் மூலமா பழைய நாத்தோட வழக்கமான அதன் இயல்புகளை மாத்தி அமைச்சு நவீன விவசாய முறையில் பயிரிடும் ஒரு சிறப்புமிக்க ப்ராடக்டை லான்ச் பண்ண போறோம். Aromatic root queen farmer product நிறுவனத்தோட நோக்கம் உணவுக்காக மட்டும் விவசாயம் அப்படிங்கறத தாண்டி உலக பொருளாதாரத்தையே தீர்மானிக்கிற ஒரு மிகப்பெரிய சக்தியா தான் இந்த துறையை பார்க்க வைக்கணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். வெறும் பாறைகள் மட்டுமே இருக்கக்கூடிய நாடான ஃபிஜி தீவு, அதிக தண்ணீரால சூழப்பட்டிருக்கக்கூடிய தாய்லாந்து, இந்தோனேஷியா, பாலைவனம் மட்டுமே இருக்கக்கூடிய இஸ்ரேல், எகிப்து மாதிரியான நாடுகள் கூட விவசாயத்துல அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வெட்டிவேர் பயிர் செஞ்சு சாதனை படைச்சது மட்டும் இல்லாம வானளவு பொருளாதாரத்தையும் மேம்படுத்தி இருக்காங்க. எந்த வளமும் இல்லாத இந்த நாடுகள்ல இது எப்படி சாத்தியமாச்சு? பாதுகாப்பான விவசாயம் அப்படிங்கிற பேர்ல நம்மல்ல பலர் குறிப்பிட்ட விளைபொருட்களை காலம் காலமா திரும்ப திரும்ப பயிரிட்டு பெரிய விலைக்கு விற்க முடியாம தவிப்பத உடைச்செறிஞ்சாங்க. மிக முக்கியமா சந்தையில நாம பயிரிடும் பொருட்களோட விலை, அதோட மதிப்பு, அதோட தேவை மாதிரியான காரணிகளை ரொம்ப நுட்பமா தெரிஞ்சுக்கிட்டு பெரும் லாபம் மட்டும் தரக்கூடிய பயிர்களை விவசாயம் செய்ய முன் வந்தாங்க. மிக குறைந்த முதலீட்டுல அதிக மகசூல் தரக்கூடிய பயிர்களை நவீன விவசாய யுக்திகளை பயன்படுத்தி பன்மடங்கு மகசூலை அதிகரிச்சு அசாத்திய சாதனையை செஞ்சாங்க. நாம இதே மாதிரியான காரணிகளை முதன்மைப்படுத்தி செயல்பட்டா பெரிய பொருளாதார வளர்ச்சியையும் விவசாய புரட்சியையும் ஏற்படுத்த முடியும். நம்மனாலையும் முடியுமா? முடியும். இந்திய வியாபாரிகள் கட்டமைக்கும் விலையை விட உலக சந்தையின் விலைக்கு ஏத்த மாதிரி பல மடங்கு விலையை உயர்த்தி அந்த விலையை விவசாயிகள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு உத்தரவாதம் வழங்கி அவர்களே அதுக்கான விலையை தீர்மானிக்கும் ஒரு அற்புத நல்வாய்ப்பை முதன் முதல்ல எங்க நிறுவனம் ஏற்படுத்தி இருக்கு. வெறும் 10-20 சென்ட் நிலத்துல அதிநவீன முறையான க்ரோ பேக் மூலமா 10 மடங்கு மகசூல் தரக்கூடிய மிக மிக எளிய விவசாய யுக்தியை வடிவமைச்சிருக்கோம். உலக பொருளாதார சந்தையில வெட்டிவேர் ஆயிலுக்கு அதிகப்படியான தேவை இருக்கு. வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 300 டன்னுக்கு மேல வெட்டிவேர் ஆயில் தேவைப்படுது. ஆனா இந்தியாவுல வருடத்திற்கு வெறும் 10 டன் மட்டுமே உற்பத்தி செய்யப்படுது. Fiji, Thailand, Indonesia, France, Brazil மாதிரியான நாடுகள்ல இருந்து 130 டன் உற்பத்தி செய்யப்பட்டாலும் இன்னும் உலக சந்தைக்கு பாதிக்கு மேல, அதாவது 160 டன் வெட்டிவேர் ஆயில் தேவைப்படுது. ஒவ்வொரு ஆண்டும் இதோட தேவை அதிகரிச்சுக்கிட்டே போறதுனால இதோட விலை நாளுக்கு நாள் பன்மடங்கு அதிகரிச்சு கிலோ 30,000 தாண்டி இருக்கு.
ஏற்கனவே இந்த ஆயில் உற்பத்தியில பெரும் பற்றாக்குறை நிலவர இந்த சமயத்துல இத சார்ந்துள்ள பிற துறைகளான சித்தா, ஆயுர்வேதா, ஆயுஷ், யுனானி மருத்துவத்துல இதற்கான அதிகப்படியான தேவை ஏற்பட்டிருக்கு. சமீப காலமா அசுர வளர்ச்சி கண்ட நறுமண வாசன திரவியம் தயாரிக்கும் துறை, பெண்கள் பயன்படுத்துற காஸ்மெட்டிக்ஸ் துறை, ஸ்பா சென்டர், ஊதுபத்தி, சாம்பிராணி, சலவை சோப், கொசுவத்தி சுருள் போன்ற பலதரப்பட்ட துறைகள் வேகமா உருவெடுக்கிறதுனால பெரும் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. இந்தியா மாதிரி சீரான மிதமான தட்பவெட்பம், வளமான மண், தண்ணீர் இருக்கிற நாடுகள்ல வளரக்கூடிய வெட்டிவேருக்கு அபரிவிதமான வாசனை திறனும் நல்ல மருத்துவ குணமும் மிக அதிகமா இருக்கிறதுனால பெரிய விலை கொடுத்து வாங்க உலகின் பல முன்னணி நிறுவனங்கள் தயாரா இருக்கிறதோட சிறந்த வெட்டிவேர ஒப்பந்த அடிப்படையில பல பெரிய முதலீடுகள் கொட்டி குவியிற இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம நாட்டுல உருவாகி நம்முடைய பழைய விவசாய முறையினால நம்மளை விட்டு கை நழுவி போய் இன்னைக்கு உலகையே ஆளும் வெட்டி வேற மீண்டும் புதிய விவசாய யுக்திகள், புதிய தொழில்நுட்பங்கள், புதிய நவீனத்துவ சிந்தனைகள் மூலம் மறு உருவாக்கம், மீளுருவாக்கம் செஞ்சு நாளைய உலகின் சந்தையை தீர்மானிக்க போற பேராற்றல் கொண்ட நாடா நம்மள மாத்தி அமைக்கணுங்கிற தீராத வேட்கையோடும் பெரும் முயற்சியோடும் நமது aromatic root queen farmer product நிறுவனம் புதிய வடிவத்திலும் புதிய பரிமாணத்திலும் பெரும் லாபம் தரக்கூடிய வெட்டிவேர் உற்பத்திங்கிற ஒரு புதிய நல்லதொரு வாய்ப்பை இப்போ இங்க நம்ம மக்களுக்கு ஏற்படுத்துறதுல பெருமிதம் கொள்கிறது. வாங்க ஒன்றிணைவோம். நாளைய உலகின் சந்தையையும் அதன் பொருளாதாரத்தையும் ஆள்ற மகாராஜாக்களை நம்ம மண்ணிலிருந்து உருவாக்கி நாம சீரும் சிறப்போட வாழ்வோம். நம்ம நாட்டையும் உலக அரங்குல முதன்மை பேரரசா மாத்தி காட்டுவோம். உலக அளவுல இத மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க நமது நிறுவனமான aromatic root queen farmer product பல வழிகள்ல விளம்பரங்களை மேற்கொண்டுள்ளது. Stalls, expo, Facebook, YouTube, Instagram, Twitter, Snapchat, Pinterest மாதிரியான எல்லா சமூக ஊடகங்கள் வழியாவும் விளம்பரத்தை முன்னெடுத்துள்ளோம். இப்போ இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க விவசாயத்துல சாதிக்கணும், சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. Aromatic root queen farmer product நிறுவனம் அதற்கான எல்லா உதவிகளையும் உங்களுக்கு வழங்க காத்துட்டு இருக்கு.